ஏப்ரல் 14, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 316இல் சக்தியின் கவிதைகள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஏய், அப்படியெல்லாம் பார்க்காதே, நான் இப்பொழுது மழையை வரைந்து கொண்டிருக்கிறேன். ஏய், அப்படியெல்லாம் பார்க்காதே, நான் இப்பொழுது மழையை வரைந்து கொண்டிருக்கிறேன். நீயும் என்னோடு சேர்ந்து நனைய ஆரம்பித்து விடுவாய். நீயும் என்னோடு சேர்ந்து நனைய ஆரம்பித்து விடுவாய். அதிகாலையில் ஒரு கனவு, அக்கனவில் பறந்து வந்து என் இமைகளின் மேல் அமர்கிறது ஒரு சிட்டுக்குருவி. அதிகாலையில் ஒரு கனவு, அக்கனவில் பறந்து வந்து என் இமைகளின் மேல் அமர்கிறது ஒரு சிட்டுக்குருவி. கனவுகளை விழித்து உனக்கு என்ன வேண்டும் என்று விவரிக்க, கனவுகளை விழித்து உனக்கென்ன வேண்டும் என்று விவரிக்க மரம் வேண்டும் என்று கூற மரம் ஒன்றை வரைந்து நீட்டியிருக்கிறேன். மரத்தின் கிளைகளில் அமர முற்படுகிறது சிட்டுக்குருவி. மரம் வேண்டுமென்று கூற மரம் ஒன்றை வரைந்து நீட்டியிருக்கிறேன். மரத்தின் கிளைகளில் அமர முற்படுகிறது சிட்டுக்குருவி. நான் கனவுகளிலிருந்து வெளியேறுகிறேன். மரம் இல்லையே என்று எண்ணியே மீண்டும் ஒரு கனவுகளை தேடியே அலைகிறது அந்த சிட்டுக்குருவி. நான் கனவுகளிலிருந்து வெளியேறுகிறேன், மரம் இல்லையே என்று எண்ணியே மீண்டும் கனவுகளை தேடியே அலைகிறது அந்த சிட்டுக்குருவி. பெரும் கல்லை உருட்டி அதட்டி மடக்கி மணலாக பூக்க வைத்து விளையாடி மகிழ்கிறது ஆறு. பெரும் கல்லை உருட்டி அதட்டி மடக்கி மணலாக பூக்க வைத்து விளையாடி மகிழ்கிறது ஆறு. கோடை வெயிலின் தாக்கத்தால் தன்னுள் பொதிந்து பாதுகாத்து அடைகாக்கிறது மழை நீரால் உயிர் பெற்ற ஆற்று மணல். கோடை வெயிலின் தாக்கத்தால் தன்னுள் பொதிந்து பாதுகாத்து அடைகாக்கிறது மழை நீரால் உயிர் பெற்ற ஆற்று மணல். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
கவிஞர் ச. சக்தி சிறு முன்னுரை. பட்டதாரியான ச. சக்தி பண்ருட்டிக்கு அருகில் உள்ள அழகு பெருமாள் குப்பத்தில் வசித்து வருகிறார். சொல்வனம், புன்னகை, கொலுசு, ஆதிரை, வாசகசாலை, புக் டே இதழ்களில் இவரது கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. ச. சக்தியின் முதல் கவிதை தொகுப்பு விரைவில் வெளியாக உள்ளது.